மும்மூர்த்திகளும் வேள்வியில் கலந்து கொள்ளுதல். கருணை கடவுளான சிவபெருமான் தனது மனைவியான தாட்சாயினி தேவியுடன் அந்த வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றார். இதேபோன்று காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தம் மனைவியான லட்சுமி தேவியுடன் கலந்து கொண்டார். மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா மூவரும் தங்கள் இல்லத்தாள்களான தாட்சாயினி, லட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோருடன் அங்கு கூடியிருந்த அனைத்து தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் காட்சியளித்தனர். மும்மூர்த்திகளையும் அவர்களின் மனைவிகளுடன் காண தங்களின் இரு கண்கள் போதாது என்றும், தேவர்களாகிய நாங்கள் தோன்றியதற்கான முழுபலன்களையும் கண்டதாக அங்கு கூடி இருந்தவர்கள் எண்ணினார்கள். ஆனால் இந்த பிரபஞ்சமே கண்கூட காண வேண்டிய இந்த அற்புதமான காட்சியை ஒரு அற்புதமான வினைக்காக யாவருக்கும் கிடைக்காமல் போக கூடிய சூழ்நிலை உண்டாகும் என்பது அங்கு கூடியிருந்த யாவரும் அறிந்ததே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.